அருண் இன்னைக்கு என்ன பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தாரே, ஆனா இப்ப வரைக்கும் அவரை ஆளை காணோம். வந்தாரா இல்ல வந்துட்டு போயிட்டாரான்னு எதுவுமே தெரியலையே. சார் சார் சார், என் ஹஸ்பண்ட் அருண் என்ன பார்க்க வந்தாரா?
இல்லம்மா, யாரும் வரல.
இல்ல சார், இன்னைக்கு அவர் கண்டிப்பா வரேன்னு சொல்லியிருந்தாரு, அதனாலதான் கேக்குறேன் சார். ஒருவேளை அவர் வந்த சமயத்துல நீங்க இல்லாம இருந்திருக்கலாம்ல. கொஞ்சம் வேற யார்கிட்டயாவது கேட்டு சொல்லுங்க சார், ப்ளீஸ்.
ஏம்மா, உனக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா? யாராவது வந்திருந்தாங்கன்னா வந்திருந்தாங்கன்னு சொல்ல போறேன். சும்மா திரும்ப திரும்ப அதே கேட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த ஸ்டேஷனுக்கு யாரு வந்தாலும் அந்த தகவல்ல முதல்ல எனக்கு வந்துடும். நான் வரலன்னு சொன்னா அதோட விடுவீங்களா? அதை விட்டுட்டு பக்கத்துல இருக்கிற யார்கிட்டயாவது கேட்டு சொல்லுங்கன்னு எனக்கே ஆர்டர் போடுறியா?
சார், நான் அந்த மீனிங்ல கேட்கல. நான் கேட்டது உங்களை ஹர்ட் பண்ணியிருந்தா I am sorry sir.
உன் ஹஸ்பண்ட் ஏன் வரலன்னு எனக்கு இப்போ வரைக்கும் தெரிலம்மா. அப்புறம் உன்னோட அப்பா தான் உனக்கு பெயில் அப்ளை பண்ணியிருக்காரு. அது இன்னும் ப்ராசஸ்ல தான் இருக்கு. உன்னோட ஹஸ்பண்ட் இப்போ வரைக்கும் வரல. இனிமே வந்தா கண்டிப்பா உனக்கு நான் தகவல் சொல்றேம்மா.
என் அருண் எதுக்காக இவ்வளோ நேரம் என்னை பார்க்க வரவே இல்லை? பெயிலுக்கு கூட அப்பா தான் அப்ளை பண்ணிருக்கிறதா இன்ஸ்பெக்டர் சொல்றாரு. எதுவும் நடக்காதப்பவே மாமா என்னை பத்தி அருண் கிட்ட தப்பு தப்பா சொல்லி ஏத்தி விடுவாரு. இப்ப அத்தையும் இல்ல, நானும் இல்ல. அதனால அருண் கிட்ட இந்த விஷயத்துல என்னை எவ்வளவு தப்பு தப்பா சொல்லணுமோ அதெல்லாம் சொல்லிருப்பாரோ? அருண் என் மேல பாசமும் நம்பிக்கையும் வச்சிருந்தாலும் தொடர்ந்து ஒரு விஷயத்த திரும்ப திரும்ப சொல்றப்போ ஒரு கட்டத்துக்கு மேல அது உண்மையா இருக்குமோன்னு அவங்களுக்குள்ளேயும் ஒரு சந்தேகம் வரும். அருணுக்கும் இப்ப என் மேல அப்படி வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. என்னை சுத்தி எல்லாரும் இருந்தும் நான் யாரும் இல்லாத அனாதையா நிக்கிறேன்.